ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நான் முன் ஒரு யூடியூப் வீடியோ ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
என்ன இது?
நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இப்போ
சரியா?
ஓ விளங்கிட்டு.
நான் சொன்ன தானே, இப்போ passport எடுப்பதற்கு பதியப்பட்ட இடங்கள் சில வீடியோ
ஓ விளங்கிட்டு. ஆ விடிய கொண்டு விடைய கொண்டு வரணும்.
எத்தனை தானம் வந்து பார்க்க?
இது இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான சென்டர்ஸ்,
ஒரு தானம்.
ஓ
அது அந்த பாஸ்போர்ட்டுக்கான ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான சென்டர்ஸ்.
விடையதில்லை தானே பார்க்க. இங்கே போட்டு பார்க்க இல்லை. மைனஸ் ஒன்று இருக்கு போட்டு பார்க்க.
அவங்க இந்த மாதிரி ஒரு ஃபோம் ஒன்று தருவாங்க.
இங்கே மைனஸ் ஒன்று, இங்கே மைனஸ் ஒன்று இல்லை.
சரி, ஃபோட்டோ எல்லாம்
அப்ப
எத்தனை தானம்?
எடுத்து தருவாங்க.
இது ஒன்று இங்கே ரெண்டு, அதைத்தான் நான் சொல்றேன்.
நீங்கள் அதை நிரப்புங்க.
ரெண்டு ரெண்டு வரையில ரெண்டு தானம் வந்து நான் ஒன்று ரெண்டு ரெண்டு அதான் நம்பரை வந்து நான் இந்த மாதிரி ஒன்று இருக்கு.
இந்த மாதிரி நிறைய போட்டு பிறகு அந்த அதுக்குரிய சிக்னேச்சர் அது இதெல்லாம் இருக்குது இல்லை.
சரியா? எத்தனை தானம் போடணும்?
சரியா, அதெல்லாம் நிரப்பப்படும்.
ஒரு தானம். இதுல ஏழு வந்தா ஏழு ஆகும்.
சரி, அடுத்தது
ஏழு தானம். ஒன்பது வந்தா ஒன்பது தானம்.
உதாரணத்துக்கு இதில் ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்குது.
ஒன்பது தடவை. அப்ப எத்தனை தடவை போக சொல்லணும்?
அந்த ஃபோட்டோவுடைய அந்த டீட்டெயில் இந்த ஃபோ இது இது கொண்டு போகணும்.
ஒரு தடவை போக சொல்லணும். ஏன் இட பக்கம் திரும்பி வல பக்கம் போயில?
சரி,
ஏன் நீல பக்கம் திரும்பி அங்கால பக்கம் போயில? இதுல பிளஸ் இருந்தது வர
அடுத்தது
ஆ அது பிரச்சனை.
இதுல மைனஸ் இருந்தபடியா
ஆ
உங்களுடைய இந்த
எத்தனை வந்து
நாலு.
பழைய ஐசி என்ன, புது ஐசி என்ன அது.
நீ வந்து சார் நீ இதுல விடை எழுதுவா இல்ல?
சரி,
விடை எழுதி போட இங்க விட்டது இது அப்படியே
அதுக்கு அடுத்ததாக
அப்ப எனக்கு ஓ சரி.
இருக்கும்.
உங்களுடைய
எங்க எங்கோடு
வேற வழி இல்லை, வேற
பர்த் சர்டிஃபிகேட்.
எங்க போற எங்கோடு
சரி, தமிழ். அதுக்கு அடுத்ததாக இந்த ஆங்கில birth certificate, English translation birth certificate.
இல்லாம சரியா
சரி, அடுத்தது உங்களுக்கு passport அது கிடந்தால் அது உண்டு அந்த ப்ரீவியஸ் பாஸ்போர்ட்டுன்ட்டு அந்த ஃபோட்டோ காப்பி.
என்ன
சரி, அடுத்தது அடுத்த இந்த என்னது இப்படி ஒன்று தருவாங்க, நீங்கள் பே பண்ண ஸ்லிப். சரியா, இப்போ அந்த ஓடிபின்னு சொல்லி கதைச்சு கொடுத்துக்கிறாங்கல்லானே, அது ஒரு இடையில இருந்தது. நீங்கள் உங்களுடைய அந்த அப்டேட்டில் நீங்கள் பாருங்க, என்னது இந்த வெப்சைட் அப்டேட்டில் பாருங்க, இப்படி அது ஒரு ஓடிபி நம்பர்னு சொல்லி வேறு நீங்கள் இணையதளத்தின் மூலம் பதிகின்ற பொழுது அதுகள் என்ன தெரிஞ்சு தேவையில்லை. இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் வந்து passport கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு மக்களே, இந்த அவன் இந்த passport செஞ்சு தரேன், இந்த ஃபோம் இதில் நடக்கிற இப்படி ஒரு ஃபோம் ஒன்று எடுத்தாரன்னு சொல்லி இந்த காசுகள் ரோட்டில் ரெண்டு போன்றார்கள்.
நான் செஞ்சுட்டேன்.
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் முதல்ல ஒரு ஃபோம் இதே மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணியெல்லாம் கொண்டிருப்பீர்கள். இல்லை தம்பி, இந்த ஃபோம் இல்லை, தான் வச்சுக்க ஃபோம்னு சொல்லி உங்கள்ட்ட சில காசுகள் பறிப்பதற்கான நிகழ்ச்சிகள் நடக்கும்.
மைனஸ் மூன்று தசம் ரெண்டு புத்திசாலி ரெண்டாம் நம்பர்
தயவு செய்து ஏமாதிகள்.
சரி,
இதுதான் ஃபோம். சரியா வடிவாக விளங்கிக் கொள்ளுங்கள்.
பரவாயில்ல.
ஓ
ஏனென்றால் உங்களுடைய தேவை இல்லை, நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு
சரியா?
பிளஸ் கூட தாங்கோ.
இடத்தில் கூலி வேலையோ சரி அரசாங்க உத்தியோகம் செஞ்சு ஏதோ ஒரு வேலை செஞ்சனாலும் நீங்கள் அந்த காசை உழைத்திருப்பீர்கள்.
ஆனா பிளஸ்
ஒரு ரூபாண்டாலும் ஏமாறுவதற்கு விடாதீர்கள்.
போன பிளஸ் இல்லை.
ஏனென்றால் அது உங்கள் பணம்.
ஆ.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சு கொண்டு நினைக்கின்றேன் இந்த பாஸ்போர்ட்டை இப்படி எடுப்பேன்னு சொல்லி. நான் இப்போ பிக்சர் இதெல்லாம் காட்டி தனியாக வாயால் சொல்லியிருந்தேன். இப்போ நான் உங்களுக்கு பிக்சரும் காட்டி கதைச்சிருக்கிறேன் இன்னென்ன மாதிரி என்று சொல்லி. பயம் ஒன்றும் தேவையில்லை. இப்போ இந்த பாஸ்போர்ட் அவசரமாக எடுக்கணும் என்றால் சில இடங்கள் இப்போ வெளிநாடு போக இருப்பவர்களுக்கு சில மெயில்கள் வரும், இப்படி இன்ன தேவைக்காக புது பாஸ்போர்ட் எடுக்கிறோம்னு சொல்லி.
கலான
அந்த மெயிலினுடைய பிரதியை கொண்டு போனீங்கள் என்றால் ஒரு பிரச்சனையும் இல்லை, உள்ளுக்குள்ளே பாஸ்போர்ட் இருக்க விட்டுருவான்.
பிழைச்சிட்டுது
அதுக்கு அப்புறம் நாங்கள் என்ன செய்வோம் என்றால் அங்கே இந்த டீட்டெயிலாக கொண்டு போனால் அவன் செக் பண்ணி எல்லாம் பார்ப்பான்.
பிழைச்சிட்டுது
அங்கே பார்த்தா பிறகு உள்ளுக்குள்ளே ஃபிங்கர் பிரிண்ட் வைக்க விடுவான்.
பிழைச்சிட்டுது.
ஏ
உள்ளுக்க ஃபிங்கர் பிரிண்ட் வைக்க விடுவான்.
அதுதான் எனக்கு காணாதுதான்.
இப்போ சில பேருக்கு தெரியாது எவ்வாறு ஃபிங்கர் பிரிண்ட் வைக்க வேணும்னு சொல்லி. முதலாவதாக உங்களுடைய கையில் இந்த விரலை தவிர்த்து
அங்கால கொண்டு போகலாம்.
அங்கால கொண்டு வந்தா காணாது.
இந்த நாலு விரலும் இருக்குதானே, ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கும், அதுக்கு மேலே இப்படி வைக்குங்கோ சரியா. அவையே கொஞ்சம் ஊண்டி பிடிப்பினும் அந்த சரியாக அந்த ஃபிங்கர் பெறணும்னு சொல்லி.
ஆ சரி.
அப்போ அதுண்ட செயற்பாடு முடிந்தா பிறகு உங்களுடைய இந்த விரல், அதே அந்த பாக்ஸ் நான் சொன்னேன் அதுக்கு மேலே இப்படி வைக்கிறீர்கள்.
இது குறிக்கோணுமே எக்ஸாண்டு.
அப்போ சரி இப்போ இது முடிஞ்சுது சொன்னால் பிறகு தான் நீங்கள் இந்த விரலை எடுக்க வேணும். அதுக்கு பிறகு உங்களுடைய விலக்கையின் இந்த நாலு விரல் இப்படி வைக்கிறீர்கள். வச்சோடனே அது அந்த இப்போ கீழே பாக்ஸ் இருக்கும், அதுக்கு மேலே இப்படி வைக்கிறீர்கள். வச்சோடனே அது எடுத்து முடிச்சிடும். எடுத்து முடிச்சோடனே இப்போ என்னென்னா அந்த பாஸ்போர்ட்லேயே உங்களோட உங்களுக்கு தெரியாது இந்த உங்களோட சுருளி இந்த இதில் வேறு இந்த இந்த விரல்களில் இருக்குதானே ஒவ்வொரு ரேகை மாதிரி இருக்குது, அது மாதிரி சாம்பிள் உள்ளுக்கு அடித்து தம்பிடுறாங்க.
ஓ, இங்கால இப்படி செய்யணும். அப்படி அம்புக்குறி வரும்
அப்போ நீங்கள் ஏதாவது பிழை செய்கின்ற
அங்கால அம்புக்குறி போடக்கூடாது.
போடக்கூடாது.
பட்சத்தில் இலவாக மாட்டப்படக்கூடிய சந்தர்ப்பம் இந்த பாஸ்போர்ட்டில் இருக்குது.
ஓ, இங்கே அம்புக்குறி போடுற காரணமே வேறு பிரச்சனை இல்லை. இங்கே போடுறது அங்கால என்ன நம்பர்ஸ் எல்லாம்
அப்படி ஒரு செட்டப்பில் வேர்ல்டு வைடாக செஞ்சு வச்சுருக்காங்க. சரி, இதை விட ஒரு இப்போ இலங்கை
மைனஸ்
நம்பர் போடுது.
பாஸ்போர்ட் மாதிரி உலகத்தில் அடிக்கிறார்.
அதான் போட போறேன்.
எப்போ நாளைக்கு
ஏனென்றால் அவன் உள்ளுக்கு நீங்கள் உள்ளுக்குள்ளே இப்படி இப்படி அந்த பாஸ்போர்ட் அங்கே இங்கே இறங்கி பார்த்தால் இந்த கணக்கு வித்தியாசம் இருக்குது.
ஓ,
போலி என்றது இனி வரலா இலங்கை வரலாற்றில் இந்த இதை செய்வதற்கு சரியான கஷ்டம். இந்த பாஸ்போர்ட் வந்து போன முறை கொடுத்த வந்து நான் நினைக்கிறேன் அறுபத்தி நாலு பக்கங்கள். இந்த முறை பக்கங்கள் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு என்றாலும் பரவாயில்லை. ஒன் டே சர்வீஸ் என்றால் இருபதாயிரமும் மற்ற நார்மல் சர்வீஸ் என்றால் பத்தாயிரம் ரூபா எடுக்கிறாங்க. உங்களுக்கு இப்போ அவசரத்துக்கு பாஸ்போர்ட் தேவையில்லை, சரி ஒரு மாதம் கழிச்சென்றாலும் பாஸ்போர்ட் வந்தால் சரின்னு சொன்னால்
நான் செஞ்சுட்டேன்.
அப்படியே போட்டு சரியா
நீங்கள் நார்மலில் பதினீங்கன்னா பத்தாயிரம் ரூபா எடுப்பார்கள். அது நீங்கள் அதை கொடுத்து போட்டு அப்படியே அவர் சொல்லுவார்கள் அப்படி என்ன செய்யணும்னு சொல்லி.
சரி. ஓகே, பூஜ்ஜியத்துல எங்க போகணும்?
இப்போ அங்கே போய் நீங்கள் அந்த உங்களுடைய இதெல்லாம் கொடுத்தோன்னே நான் நினைக்கிறேன் உங்களுக்கு ஒரு மாதத்தில் நீங்கள் சரியான விலாசம் அதெல்லாம் கொடுத்துருந்தா அந்த விலாசத்துக்கு இங்கே போஸ்ட்மேன் கூட பாஸ்போர்ட்டை பத்திரமாக கொண்டு தேவை.
ஏழுக்கு போகணும். இங்கே ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் எல்லாம் ஏழுல மூணு கழிச்சா நாலு. இங்கே வர
சரி சரிதானே?
லைனா
ரைட். இவ்வளோ தான் இந்த பாஸ்போர்ட் எடுக்கிற நடக்கிற விஷயம்,
அது
ஓ, ஈஸிப்பா.
வேறு ஒன்றும் இல்லை. ஆகவே என்ன நான் பாஸ்போர்ட் எடுத்தேன், இவன் அந்த இதுக்கு சுத்து மாத்திரம் காட்ட போகிறான்டார், தயவு செய்து அவனை நம்ப வேணாம்னு சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடிக்கின்றேன்.
இல்லப்பா. அப்படியே இதை சொல்லுங்க. Minus six minus minus five.
எமது சனம் உருவாக மாறுவது நான் விரும்பவில்லை.
நான் செஞ்சுட்டேன் இது ஸ்கூல்ல.
ஏனென்றால் உண்மையிலேயே தாய் தகப்பன் எங்களுக்கு இறைவனை போன்றவர்கள்.
ஆ,
அவர்களுடைய காசு ஒரு ரூபாவும் நாங்கள் ஏமாற்றப்படாது அவர்களுக்கு மீள கையளிப்பது எங்களுடைய குறிக்கோள்களாகவும் இருக்க வேண்டும். இனி எதிர்கால சந்ததிகளை சரியாக உருவாக்கும் சில சில வீடியோக்கள்
இது கொண்டே விட.
இந்த சில இந்த
ஆ,
அந்த ஓடிபி என்றால் நீங்கள் இப்போ என்ன நடக்குது, நீங்கள் பதிகிறீர்கள், உங்களோட விஷயம் பதிஞ்சு, ஓ இப்போ ஒரு ஆள் பதிஞ்சு வச்சுக்க பாஸ்போர்ட்
கொண்டே.
என்ன என்ன ஒன்று தெரியாது.
எடுக்கிறாங்கன்னு சொல்லி அது ஒரு இடையில இருந்தது. அது ஒரு எஸ்எம்எஸ் என்ன வரும், அப்போ அந்த எஸ்எம்எஸ்ஸை கொண்டு போனால் ஓ இவருக்கு வந்துடுற டேட்டுன்னு சொல்லி அவ்வளோ தான்.
ஆ, மழையுண்டு. அட, சொல்லிட்டேன் நான்.
எண்கோட்டை பயன்படுத்தி காண்க.
என்றால் காசு கட்டியே அந்த காசு கட்டணும். அதுக்கு பிறகு அதிலே ஒன்றும் பே பே பண்ணணும் ஒன்றும் இல்லை. சில வேளை அதில் பே பண்ணால் ஆன்லைனில் பே பண்ணுற பொழுது இந்த சில சேவர் பிரச்சனையால் பே பண்ணாலும் சில ஏதோ தெரியல பார்ப்போம்.
செஞ்சுட்டேன். நான் செஞ்சுட்டேன். ஆனா சரியோ தெரியாது.
என்றால் நீங்கள் நேரடியாக கொண்டு போய் பணம் செலுத்துவது மேல் என்று சொல்லிக்கொண்டு நான் இந்த வீடியோவை முடிக்கின்றேன்.
ம், சரிதான்.
ஏமாற்றம் தவிப்போம்.